நம்முடைய உணவு பழக்கத்துல idli மட்டும் என்றும் சலிப்பே தட்டாத முடிசூடா மன்னன். சமைத்து 12 மணி நேரம் வரை கெடாத தரமான உணவு நம்ம ஊர் idli. idli பற்றிய சுவாரஸ்யங்கள், நா. முத்துக்குமாரின் idli புத்திரர்கள் என்ற கவிதை, கவிஞர் கண்ணதாசனின் இருவரி idli கவிதை, March 30 உலக idli தின சிறப்பாக என் குரலோசையில் இன்று Pras Infochannelஇல் உங்களுக்காக. கையில குடி வந்திருக்கிற இந்த ஹம்மிங் பேர்ட் டாட்டூ பத்தின வீடியோ விரைவில் உங்களுக்கு. என்னோட ஃபேவரட் food idli. மல்லிப்பூ போல் வெள்ளை நிறத்துல குட்டி நிலவு மாதிரி வட்டமாய், தாய்ப்பாலுக்கு நிகராய் தரப்படும் அருமருந்தாய், சுட சுட ஆவி பறக்க 2-3 இட்லிகள், தொட்டுக்கொள்ள சூடான sambar, தேங்காய் chutney, நல்லெண்ணெய் கலந்த பொடி, பரிமாறும் போதே அந்த வாசனை நம் மூக்கில் நுழைந்து சாப்பிட தூண்டும். இட்லியை பீத்து சாம்பாரையும் தொட்டு சாப்பிட்டால் ஆஹா, பிரமாதம், தேவாமிர்தம். இட்லியோட தாய்நாடாக இந்தோனேஷியா சொல்லப்பட்டாலும் நம் தமிழ்நாட்டின் தேசிய உணவு idli தான். உலக சர்வதேச தினமான idli தினம் March 30ன்னு உருவான தினமும் நம்ம சென்னையில தான். சென்னையை சேர்ந்த பிரபல உணவு வழங்குனர் idli man என்று அழைக்கப்படும் இ. இனியவன் என்பவர் March 30, 2015 அன்று 1328 idli வகைகளை தயாரித்து உலக idli தினத்தை தொடங்கினார். அவர் ஒரு பெரிய 44 கிலோகிராம் இட்லியை செய்து அரசாங்க அதிகாரிகளை அதை வைத்து வெட்ட வைத்தார். அப்படி உருவான March 30ஆம் தேதி தான் உலக idli தினமாக இன்றும் கொண்டாடப்பட்டு வருகிறது. பட்டாம்பூச்சி விற்பவன் என்ற கவிதை தொகுப்புல நா. முத்துக்குமார் அவர்கள் idli புத்திரர்கள் என்ற கவிதையில் idli பற்றி எப்படி வர்ணிக்கிறார் கேட்போமா? இட்லிகள் மென்மையானவை, வெதுவெதுப்பானவை, சைபர் சைபராய் வட்டக்குழியில் வெந்தவை. திடப்பொருளாய் தோன்றி இளகிய நிலையில் திரவமாகி வெப்பத்தால் இறுகியது அதன் உருவம். மிக முக்கியம், இட்லிகள் கொள்கையற்றவை. சாம்பாரில் மிதவையாகவும் சட்னியில் துவையலாகவும் ஏதுமற்ற பொழுதுகளில் எண்ணெய் மிதக்கிற மிளகாய் தூளில் துணுக்கெனவும் எதனுடனும் அமையும் இட்லிகளின் கூட்டணி. கம்ப்யூட்டர் சிப்ஸ் விற்கிற அந்நிய நாடுகளில் உள்ளூர் இட்லிகளுக்கு அமோக வரவேற்பு. மேலும் இட்லிகளை அக்ரிணை என்று அர்த்தப்படுத்த முடியாது. அவை குட்டி போட்டு பாலூட்டும் இனத்தைச் சேர்ந்தவை.
கவிஞர் கண்ணதாசன் அவர்களின் இருவரி idli கவிதை எப்படி உருவானது தெரியுமா? கவிஞர் கண்ணதாசன் ஒருமுறை கல்லூரியில உரையாற்ற சென்றிருந்தார். விழா துவங்குறதுக்கு முன்பாக மாணவர்கள் கவியரசருக்கு அவங்க கல்லூரி உணவு விடுதியில சிற்றுண்டி வழங்கினார்கள். சூடாக இருந்த idli யை கவியரசர் விரும்பி சுவைத்து சாப்பிட்டாராம். மாணவர்கள்ல ஒருவர், எங்கள் விடுதி idli யை பற்றி 2 வரிகள்ல சொல்லுங்க ஐயா அப்படின்னு கேட்கிறார். சட்டென்று அடுத்த நொடியே கவியரசர் இப்படி சொன்னாராம். idli யே ஏன் இளைத்து விட்டாய்? எவனை இங்கே நீ காதலித்தாய்? அழகான வெள்ளை பஞ்சு போன்ற தேவலோக அமிர்தமோ இல்லை பூலோக அதிசய கண்டுபிடிப்போ? அரிசியும் உளுந்தும் ஜோடி சேர கலவையாய் நீராவியில் வெந்து தட்டில் மலர்ந்த இந்த மல்லிகை பூ துரித உணவுகள் எத்தனை வந்தாலும் தேங்காய் chutney, புதினா chutney, தக்காளி chutney, sambar என யாருடன் கூட்டணி சேர்த்தாலும் என்றும் சாகா வரம் பெற்ற idli தென்னிந்தியாவின் சூப்பர் ஸ்டார் தான். மீண்டும் சுவாரஸ்யங்கள் பேசலாம். பிரியங்களுடன் பிரசன்னா.